ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், கண்ணோக்கமாய் இருக்கிறாள். சோம்பலின் அப்பத்தை புசியாமல் தன் வீட்டுக்காரியம் எப்படி நடக்கிறது என்று கண்ணோக்கமாயிருக்கிறாள். நீதிமொழிகள் 31வது அதிகாரம் 27வது வசனம். கெண்டகியில் உள்ள கிராமத்தில் ஒரு நீரோடையின் அருகே மரத்தாலான ஒரே ஒரு அறை கொண்ட சிறு வீட்டை கட்டினார் தாமஸ் லிங்கன். வீட்டிற்குள்ளே சமன்படுத்தப்பட்ட மண்ணே தரையாக இருந்தது. மரக்கட்டைகள் நாற்காலிகளாக பயன்படுத்தப்பட்டது. அடர்ந்த உரோமத்துடனான காட்டு விலங்குகளின் தோள்கள் போர்வையாக பயன்படுத்தப்பட்டன. இப்படிப்பட்ட ஏழ்மையான குடிசையில்தான் ஆபிரகாம் லிங்கன் பிறந்தார். அவரின் தாயாரான நான்சி பெரிதாக வசதிகளை அனுபவிக்காவிட்டாலும் ஒரு நாளும் குறை கூறாமல் எப்போதும் ஏதாவது ஒரு வேலையில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டே இருப்பார். மிகவும் எளிமையான பெண்மணி. அந்த சுற்றுவட்டாரத்தில் சிறு வீடாக இருந்தாலும் அவரது வீடுதான் எப்போதும் சுத்தமாக இருக்கும். நூற்பும் நெசவும் தெரியுமானதால் தன் வீட்டாருடைய உடைகளை அவரே உண்டு பண்ணினார். தோட்டத்தில் எப்போதெல்லாம் அவருடைய உதவி தேவைப்பட்டதோ அப்போதெல்லாம் கோடாரியையும் மண்வெட்டியையும் எடுத்து வேலை செய்வார். கணவரிடமிருந்து துப்பாக்கியை எப்படி உபயோகப்படுத்த வேண்டும் என்றும் கற்றுக்கொண்டார். கணவரைப் போலவே மான்களை வேட்டையாடி வீட்டுக்கு கொண்டு வந்து அதன் மாமிசத்தை சமைத்து வீட்டாருக்கு ஆகாரமாக கொடுப்பார். அதன் தோலை கணவனுக்கும் பிள்ளைகளுக்கும் உடையாக உண்டு பண்ணுவார். நான்சி நன்றாக எழுத வாசிக்க தெரிந்தவர். கிடைக்கும் புஸ்தகத்தையெல்லாம் வாசிப்பார். அந்த பகுதியில் பள்ளிக்கூட வசதி இல்லை, படிக்காதவர்களே அதிகம். தாமஸுக்கு ஆங்கில எழுத்துக்களையும் தன்னுடைய பெயரை எழுதுவதற்கும் கற்றுக் கொடுத்தார். ஆபிரகாம் லிங்கனுக்கு வேதாகமத்திலிருந்து கதைகளை கற்றுக் கொடுப்பார். பிறகு அவராகவே வாசிக்க கற்றுக்கொண்டார். இப்படிப்பட்ட ஒரு தாயின் மகன் எப்படி நாட்டுக்கும் வீட்டுக்கும் உதவாமல் போய்விடுவார்? ஒரு வீட்டின் மேன்மைக்கு தாயின் பங்கு எவ்வளவு முக்கியம் என்பதை நாம் அறிந்து உணர்ந்து கொள்ள வேண்டும். அன்பான தேவ ஜனங்களே, உங்கள் வீட்டில் போதிய வசதிகள் இல்லை என்று முறுமுறுக்கின்றீர்களா? நாள் முழுவதும் சமையல் மாத்திரம் செய்பவர்களா? ஓய்வு நேரங்களில் தூங்கி வழிபவர்களா? பிள்ளைகளுக்கு ஆசிரியர் கற்றுக் கொடுப்பது போதும் என்று கூறுபவர்களா? வீட்டை சுத்தமாக வைத்திருப்பதை கடினமாக கருதுகிறீர்களா? மாமிச பலவீனத்தில் இருக்கிறீர்களா? உற்சாகத்தின் ஆவி உங்களை ஆட்கொள்ள ஜெபியுங்கள். பலவீனங்களை தேவன் மாற்றுவார். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.